புதுவை தமிழ் சங்கத்தில் ஆண்டுதோறும் பொங்கல் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். இவ்வாண்டுக்கான விழா இன்று துவங்கியது. முதல் நாள் நிகழ்ச்சியாக தமிழ் சங்க வளாகத்தில் புதுச்சேரி தமிழ் சங்க பெண் தமிழ் அறிஞர்களும் அயலகத்தை சேர்ந்த பெண் தமிழறிஞர்களும் பொங்கல் வைத்து வழிபட்டனர். விழாவில் தமிழ் சங்க தலைவர் முத்து தலைமை ஏற்க பிரான்ஸ், மலேசியா, இலங்கையிலிருந்து அயலக தமிழறிஞர்கள் பங்கேற்றனர். விழாவில் உள்ளூர் நாடக கலைஞர்கள் அம்மன், அரசர், காவலாளி என பல வேடம் விட்டு பங்கேற்றனர். விழாவில் பம்பை உடுக்கை அடிக்க பொங்கலோ பொங்கல் என அனைவரும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
தமிழர்களும் தமிழறிஞர்களும் இந்த விழாவில் பங்கேற்கின்றார்கள். இப்பொழுது பொங்கல் வைத்து இந்த விழா சிறப்பாக பொங்கலிட்டு மகளிரால் பொங்கலிட்டு கொண்டாடப்பட்டு வருகின்றது.
அனை புதுவை மக்கள் அனைவருக்கும் எங்கள் இணையர் தம்பி அவர்களின் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இங்கே தான் நாங்கள் இதில் கொண்டாடுறதுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இங்கே எல்லாருக்கும் எங்களுடைய நன்றி கலந்த அன்புள்ள பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சென்னை கோயம்பேடு அருகே சென்னை மாநகராட்சி நெற்குன்றம் நூற்று நாற்பத்தி ஐந்தாவது வார்டு மாமன்ற அலுவலகத்தில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் கவுன்சிலர் சத்தியநாதன், அரசு ஊழியர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் ஒன்றிணைந்து சமத்துவ பொங்கல் கொண்டாடி வருகின்றனர். அப்பொழுது பொங்க பானை பொங்கிய பொழுது பெண் தூய்மை பணியாளர்கள் பானையை சுற்றி கிராமத்தில் நடப்பது போலவே நாட்டுப்புற கும்மி அடித்து பொங்கல் விழாவை உற்சாகப்படுத்தினர். அத்துடன் சினிமா பாடலுக்கு உற்சாகமாக நடனமும் ஆடியது அங்கிருந்தவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. பின்னர் கவுன்சிலர் அனைவருக்கும் பொங்கல், கரும்பு உள்ளிட்ட பரிசுகளை வழங்கினார்.
சிதம்பரம் அருகே கிள்ளை பேரூராட்சி சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் என அனைவரும் ஒன்றிணைந்து பச்சரிசி, வெல்லம் உள்ளிட்ட பொருட்கள் மூலம் பொங்கல் வைத்து கொண்டாடி மகிழ்ச்சி அடைந்தனர். குறிப்பாக தமிழக முதல்வர் ஸ்டாலினின் பெரிய அளவு உருவப்படம் முன்பு தமிழக அரசு கொண்டு வந்த நலத்திட்டங்களை கூறி பழங்குடியின இருளர் மக்கள் கும்மியடித்து பொங்கல் விழாவை கொண்டாடினர்.
பண்டைய தமிழரின் பண்பாட்டு திருவிழாவாம், பாரம்பரியம் போற்றும் மங்கள பெருவிழாவாம், தன்னகரில்லா தனிப்பெரும் திருநாளாம் பொங்கல் திருநாளை புத்துணர்ச்சியோடு கொண்டாடும் உலக தமிழர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று பா.ம.க நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். யாமறிந்த மொழிதனிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றான் பாரதி. அந்த பாரதியின் கூற்றுக்கேற்ப தமிழர்கள் கொண்டாடும் பொங்கல் திருவிழாவானது பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற போற்றுதலுக்குரிய புதுமொழிக்கு ஏற்ப போகி பண்டிகையில் கடந்த காலங்களில் நம்மில் ஏற்பட்ட எதிர்மறை சிந்தனைகள், எதிர்மறையான நிகழ்வுகள் அகல வேண்டி மாவிலை, வேப்பிலை, பூலாப்பூ, ஆவாரம்பூ இப்படி இலைகளாலும் பூக்களாலும் வாயில் தோரணம் கட்டி மக்களையும் வயல்வெளியில் காப்பு சூடி மண்ணையும் காக்கின்ற மாண்புடை சிறந்த மார்கழியின் இறுதி நாள் தமிழர் போற்றும் தை முதல் நாளை தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று பண்டைய தமிழர்கள் பறைசாற்றுவது எல்லோர் இல்லங்களிலும் இருளகன்று ஒளி பிறக்கும், புதிய விடியல் புது வாழ்வளிக்கும் என்பதற்கே அந்நாளிலிருந்து புத்துணர்ச்சியோடு புதிய சிந்தனையோடு மாவிலையுடன் பச்சை மஞ்சளும் தித்திக்கும் செங்கரும்பும் வாயிலில் தோரணமாய் வளைத்து கட்டி புத்தாடைகள் அணிந்து புது பானையில் புத்தரிசிட்டு இனிக்கும் வெள்ளமதை இதமாய் சேர்த்து பால் பொங்கி வருகையில் குடும்பமே குதூகலமாய் பொங்கலோ பொங்கல் என பூரித்து மகிழ்ந்து கொண்டாடும் பொன்னாள். மூன்றாம் நாளோ பொங்கல் திருநாளின் முத்தான முக்கியமான நாள். உழவு செழிக்க உணவு பெருக்க ஒவ்வொரு நாளும் உழைத்திடும் கால்நடைகளுக்கு நன்றி பாராட்டும் நற்றமிழ் விழா. மாடுகளை குளிப்பாட்டி கொம்புகளை சீவி வண்ணங்கள் பூசி இலைகளாலும் மலர்களாலும் மாலைகள் அணிவித்து வெண்பொங்கலுடன் வெள்ளமும் பழமும் கீரையும் படையலிட்டு உருண்டையாய் உருட்டி மாடுகளின் வாயில் உணவாய் அளித்து உவகை கொள்ளும் உன்னத திருநாள். நான்காம் நாளும் காணும் பொங்கல். குடும்பத்தில் உறவில் மூத்தவர்களானவர்களின் ஆசிகளை பெற்று உறவினர்கள் நண்பர்களிடம் வாழ்த்துக்களை பகிர்ந்து மகிழ்ந்து உறவை போற்றும் உற்சாக பெருநாள். பிறந்த ஊரில் இருந்தாலும் பிரிந்து வேறோர் ஊரில் இருந்தாலும் அண்டை மாநிலத்தில் இருந்தாலும் அயலக நாடுகளில் இருந்தாலும் தமிழர்களின் பொங்கல் திருநாள் ஒவ்வொருவர் இல்லத்திலும் உள்ளத்திலும் ஒரு வார காலம் உற்சாகம் பொங்கி வழியும், உணர்ச்சிகள் ததும்பி வழியும். ஜாதி மதம் கடந்து ஊர் நாடு எல்லை கடந்து உலகத் தமிழர்கள் ஓரணியில் திரண்டு உற்சாகமாய் கொண்டாடும் இந்த ஒற்றுமை பெருவிழா பானையில் பொங்கல் பொங்குவதைப் போல தமிழர்கள் வாழ்வில் வனங்களும் நலங்களும் பொங்கட்டும். கரும்பும் சர்க்கரை பொங்கலும் தரும் இனிப்பைப் போல தமிழர்கள் வாழ்வும் இனிக்கட்டும், அன்பும் ஆனந்தமும் பெருகட்டும். பொங்கலோ பொங்கல் என என் இனிய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று பா.ம.க நிறுவனர் தலைவர் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியை சேர்ந்த சமூக ஆர்வலர் முகமது அலி பைசல். இவர் கொரோனா காலங்களில் பல்வேறு சமூக பணிகளில் ஈடுபட்டார். இந்த நிலையில் ஐம்பதாவது பிறந்த நாள் கொண்டாட உள்ள முகமது அலிக்கு அவரது நண்பர்கள் ஆச்சரியமான பரிசை வழங்கி அசத்தியுள்ளனர். முகமது அலியின் சேவைகளை திரட்டி அவருக்கு தபால் தலை வெளியிட விண்ணப்பித்தனர். அவர்களது விண்ணப்பத்தை ஏற்ற அஞ்சல் துறை முகமது அலிக்கு தபால் தலை வெளியிட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடும் முகமது அலிக்கு அவரது நண்பர்கள் தபால் தலையை வெளியிட்டு ஆச்சரியப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் ஆல்பா ராஜா, மீனாட்சி கணேஷ் சேவை நண்பர்கள் சீனு, வாசு, திவாகர், ராமு ஆகியோர் கலந்து கொண்டனர்.